அனைவருக்கும் வணக்கம். Ilaya T V Karunguyil Radhika YouTube channel Pongal விழா. பொங்கல் விழானா நீங்கள் வந்து பெரும்பகுதி பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய ஒரு சேனல்களில் நிகழ்ச்சிகளை பார்ப்பீங்க. வலைதளத்தில் யூடியூப்பில் நாங்கள் வந்து எங்களுடைய சின்ன சேனல் தான். நாங்கள் இந்த சேனலை நாங்கள் வந்து பொங்கல் விழா எப்படி கொண்டாடுறோம், எல்லா ரசிக உள்ளங்களும் எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, முதன் முதலாக எங்களுடைய முயற்சி திருமுயற்சி இதற்கு வெற்றியை வாரி வாரி வழங்குவது எங்களுடைய சந்தாதாரர்களாகிய உங்களுடைய அன்பு நெஞ்சங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு நிறைய ஆதரவுகளை தாருங்கள் என்று அன்போடு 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 கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இளையா டிவி ஓனர் நான் வந்திருக்கேன், Karunguyil Radhika YouTube channel owner இவங்க வந்திருக்கிறாங்க. பட்டிக்காடா பட்டணமா அப்படின்ற ஒரு டைட்டிலில் இவங்க வந்து
நாங்கள் வந்து பட்டணம்.
பட்டணம் ஆத்தி, நாங்கள் பட்டிக்காடு.
ஆமாம்.
என்ன விஜய்?
பார்த்தாலே தெரியுது.
ஆமாம், ஆன் பண்ணுங்க, இப்போ சொல்லுங்க.
நம்மெல்லாம் பட்டிக்காடு, நம்மெல்லாம் பட்டிக்காடு, பட்டிக்காடு, சுத்த பட்டிக்காடு.
நம்மெல்லாம் பட்டிக்காடு, சுத்த பட்டிக்காடு. அங்கே பாருங்க, இதுதான் பட்டிக்காடு, ஒரிஜினல் பட்டிக்காடு.
ஆமாம்,
ஆமாம், நாங்கள் வந்து பட்டிக்காடு. ஆமாம், பட்டிக்காட்டில் நாங்கள் எப்படி தெரியுமா? ஆமாம், ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு எப்படி அங்கிட்டு போய் ஆடு குட்டி மேய்க்கையில் எப்படி பாட்டு பாடி தெரியுமா? காலையில் எந்திரிச்சவனே.
உலகத்திலேயே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பட்டு வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு உட்காந்த ஆளு நீங்கள் தாங்க.
இல்லைங்க
எ எல்லா இடத்துக்கும் பட்டு வேட்டி சட்டை கட்டிகிட்டே போக முடியாது.
பட்டு புடவை, கண்டாங்கி புடவை, ஆடு மேய்க்கிறதுக்கு நீங்கள் மாடு மேய்க்கிறதுக்கு பட்டு வேட்டி சட்டை.
இல்லைங்க, கிராமத்து பொண்ணை கட்டி கொடுக்கும்போது என்னங்க அதே அழுக்கு சேலையில கட்டி கொடுக்குறோம், அதுக்கு ஒரு பட்டு புடவை கட்டி கட்டி தானே கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம்.
ஓஹோ, அப்படியே கல்யாண வீட்டிலேருந்து வந்துட்டீங்க.
அந்த மாதிரி ஆமாம், ஒரு விழான்ற பொழுது நாங்களும் எப்படி வருவோம், எங்களுடைய திறமையை நாங்கள் எப்படி காமிப்போம் அப்படின்றத நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம்.
நல்லா காமிங்க.
கண்டிப்பாக இப்போ பார்த்துக்கோங்க, பட்டிக்காடுக்கும் பட்டணத்துக்கும் போட்டி வரப்போகுது, பாட்டு போட்டி.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், பாட்டு போட்டி தான் இன்னைக்கு. அவங்களா நம்மளான்னு
மோதாமல் பார்த்துருவோம்.
மோதாமையா? போட்டின்னு வந்தால் மோதி தாங்க பார்க்கணும்,
மோதி தான் பார்க்கணும்.
மோதி பார்த்ததுனால எங்கள் பக்கத்து தான் வெயிட் அதிகம்.
எங்கள் பக்கமும் வெயிட் அதிகம்.
அது உண்மைதான். இருந்தாலும் நாங்கள்
பக்கத்தில் ஓனர் ஓனருக்குன்னு சொல்கிறேன், நம்ம லேபர்ஸ்
நாங்கள் வந்து பட்டிக்காட்டுக்கு சம்மந்தமாக நாங்கள் வந்திருக்கோங்க. நாங்கள் எங்களை முதல்ல சொல்லிக்கிறோம், நீங்கள் அந்த மாதிரி நீங்களும் உங்களை சொல்லிக்கோங்க. ஆமாம், நீங்கள் மாமா நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
என் பேர் வந்து லட்சுமி.
சரி, ஆமாம், நம்ம டீமுக்கு வெற்றியை தேடுறான், முரட்டுத்தனமாக விளையாடுறான்.
நான் விராலிமலையிலேருந்து வந்திருக்கேன். ஆமாம், கண்டிப்பாக முரட்டுத்தனமா
ஆமாம், ஆ கண்டிப்பாக அங்கெல்லாம் ஒரு தேடலே இருக்கிறான்.
தேடிக்கிட்டே இருக்காம
அந்த வகையில் சிறப்பாக செய்கிறான். ஓகேங்களா?
கண்டிப்பாக செய்வோம்.
கொடுங்க, தம்பிக்கிட்ட கொடுங்க.
அவன் நல்லா
என்னுடைய பேர் வந்து விஜய்.
சரி,
நான் ராமநாதபுரம் மாவட்டம் நம்புதாளையிலேருந்து வந்திருக்கேன்.
அப்படி சொல்லுங்க.
பட்டிக்காடு, பட்டிக்காடுனா என்ன நீங்கள் இனிமேல் பார்ப்பீங்க.
ஆ, அப்படியா? விஜய்க்கு அவர் பதில் சொல்லுவாரா? பட்டிக்காடை யாராவது பழிச்சிங்க இருக்கு உங்களுக்கு, இருக்குடி
என்ன இருக்கு?
இருக்கு,
என்ன இருக்குன்னா
இருக்கு.
உங்களுக்கு வச்சிருக்கிறேன், உள்ளே வச்சிருக்கிறேன்,
ரெண்டு மணிக்கு சாப்பாடு இருக்கு.
சரி,
தருவான்.
ஆமா அம்மா சொல்லுங்க,
நீங்க சொல்லுங்க.
வணக்கம், நான் தான் புதுகை மகா.
வணக்கம்.
அப்படி சொல்லுங்க. உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், பிடிக்க முடியல.
பட் எங்களை தான் தேடிட்டு இருந்தீங்களா?
இல்லையே, கொஞ்சம்
பட்டிக்காடா பட்டணமா அப்படின்ற தலைப்புல நாங்க பட்டிக்காட்டுக்கு எல்லாம் நாங்க சேர்த்து பேச வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, சரி,
ஆமா, பாட வந்திருக்கோம்.
பாடம் வந்திருக்கீங்க.
ஆமா, நான் தாம்மா உங் நான் தாம்மா உங்களை தலைமை தாங்கி வழி நடத்த போகிறேன்.
பேச பாட எல்லாம் சேர்ந்து தாங்க. ஆமா ஆமா, நம்ம நாலு பேர்த்தையும் சேர்த்து தான் சொல்றேன், அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டேன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், நான் இளையா டிவி புதுக்கோட்டை நாட்டுப்புற பாடகர் இனிய கானம் இளையராஜா.
ஆமா
நம்ம நம்ம டீமுங்க அது. ஆமாம், நாங்கள் நாலு பேரும் பார்த்துருவோம் இன்னைக்கு.
நம்ம டீமுன்னு அங்கே பார்த்து சொல்றீங்க, உங்க டீமுன்னு சொல்லுங்க.
அதை தான் சொல்கிறேன்.
ஆமாங்க, எங்க டீம் தான், எங்க டீம் தான்.
நான் நாங்கள் என்றைக்குமே எங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவங்களை சேர்த்து தான் நான் சொல்லுவேன்.
ஆ ஆமா,
அப்போ கேமரா ஆளு இருக்கிற ஆள் உங்க டீமுன்னா அப்போ நாங்கள் கிட்டாலும் எந்திரிச்சு போகவா?
எந்திரிச்சு போங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
எங்களுடைய ரசிகர்களை சொல்றவங்க பார்த்து, ஆ நாளைக்கு பார்க்க போறாங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ ரசிகர்களா? சரி சரி
நம்ம டீமுங்க அது, நீங்க பார்த்துக்கங்க.
ஆமா ஆமா,
சரி சரி.
ஆமா, நீங்க சொல்லுங்க.
இந்த எங்க அக்கா சொல்லுவாங்க.
ரைட்டு.
உங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா?
தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல் என்று பாடு.